இந்த இப்போ இனி அந்த வெட்டின கன்றுகள் எல்லாத்தையும் அதாவது வந்து குளிர் கட்டியிலிருந்து பாதுகாக்கிறதுக்காக இந்த சாக்கு போட்டுங்கிற ஊரில் சாக்குன்னு சொல்கிறது. இங்கே என்ன மாதிரி என்ன எனக்கு தெரியல. இது வந்து இங்கே பல்பொருள் கடையில் இதை வாங்கி வச்சிருப்படுகிறது. அப்போ இதை இனி போத்து அவரை இனி எல்லாம் கட்டி அதுக்கான நடவடிக்கைகள் நடக்க போகுது. அப்போ அதையும் எடுக்க சொன்னால் போல் அது வந்து இது ஏன்னு சொல்லி சொன்னாலாம், இப்போ தானும் மற்றவைட்ட தகவலை கேட்டுத்தான் இந்த நாட்டுக்குரிய தண்டை தெரிஞ்ச சிநேகிதர்களையோ அல்லது நட்பு வட்டாரங்களையோ தோட்டம் செய்கிறவையோ கேட்டுத்தானே தானும் இப்படியான பொருட்களை வாங்கி இதை பராமரிக்கிறது. அப்போ அப்படி எங்களோட இனத்தவர்களும் அதை பராமரித்து அந்த அதில் ஒரு சின்ன அவைக்கும் ஒரு சந்தோஷமும் பயனும் இருந்தால் தனக்கு அது ஒரு சந்தோஷம் என்று சொல்லப்பட்டது. அப்போ அது இனி பார்த்து அநேகமாக நான் சொன்னான்னு சொன்னால் அநேகமாக இப்போ இங்கே தோட்டங்கள் அதுகள் இதுகள் செய்கிறவை எல்லாம் வந்து கொஞ்சம் காலங்கள் கூட வந்தவையாகத்தான் இருப்பினம். இப்போ அவையும் அதை கவனத்தில் கொள்ளுவினம். போல கவனத்தில் கொண்டாலும் சில சில இதுகளை பார்த்து தானே சில சில இன்னும் மெருகூட்டி செய்கிறதான்றதாலேயான் தான் அப்போ இந்த ஒளிப்பதிவை பதிவேற்றுறான்னு சொல்லி சொன்னால் பின்ன சரி அதை அவைய வேண்டிய சொந்த மகிழ்ச்சியாம் விருப்பம். மற்றது இது ஒரு பொழுதுபோக்குத்தானே, தேவையில்லாத சிந்தனைகள் தேவையில்லாத கதைகளாக இல்லாமல் ஒரு சந்தோஷமாக வீட்டுக்கும் அழகாக இருக்கும், தனக்கும் பொழுது போகும், உடலுக்கும் ஆரோக்கியம். ஒரு கண்ட வளர்த்து அந்த நேரத்தை செலவழிக்கிறது வந்து அது ஒரு சந்தோஷம்தான். எங்களோட நாட்டில் விவசாயிகள் நாங்கள் வாழ்ந்த காலத்தை எவ்வளவு மகிழ்ச்சியாக வாழ்ந்த மாதிரி. அப்போ இங்கே அதுவும் இங்கே ஒரு நெருக்கடியான நேரங்கள், ஒரு பதட்டமான சூழ்நிலைகள். பதட்டமான சூழ்நிலை என்றால் வேலை பதட்டம், வீட்டை வரணும், வாகன ஓட்டம், அப்போ அகப்புற சூழ்நிலைகளை எல்லாம் தவிர்த்து இப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தால் நல்லதண்டு நானும் நினச்சேன். அப்போ நானும் பின்னே என்னால் முடிஞ்ச உதவியை செய்து கொண்டிருக்கிறேன். இதில் வந்து இந்த ஒளிப்பதிவு கருவியை பிடிக்கிறதான் என்ற வேலை ஒழிய வேறு ஒன்றும் இந்த இதுகள் இந்த நான் ஆனால் சிலதுகளை மற்றவையாக கேட்டு கேட்டு தெரிஞ்சு கொள்வேன். இது அது இது பிரியோசனமா அல்லது இதில் வந்து என்ன மாற்றம் செய்யணும் அல்லது என்னத்தை கூட்ட வேணும் குறைக்க வேணும் இந்த இந்த வேலை திட்டங்களில் சொல்லி இதாண்டி கொண்டிருப்பேன். அப்போ சந்தோஷமாக போகுது. அப்போ தோட்டம் பண்ணுறது சந்தோஷமாக போகுது.